Hi hello friends, welcome to all. Good morning. பார்க்க வந்து வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குங்க, ஆனால் குளிராக இருக்குது. இப்படி காலையில் வந்து இந்த மாதிரி நேச்சுரலாக பார்த்தா தாங்க நமக்கு அந்த டேவே ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனக்கு அப்படி தான் இருக்கும். ஸோ ப்ளசன்ட் ஃபீலாக இருக்கும். அதனால நான் எப்போவுமே மாடிக்கு வந்துடுவேன். இவனை வந்து காலையில் எழுந்திரிச்சோடனே கொஞ்சணுங்க, இல்லாட்டி வந்து அப்படின்னு நம்மளே டார்ச்சர் பண்ணிட்டு பின்னாடியே சுற்றுவாங்க, நம்மளையும் எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிகிட்டு மாடிக்கு வந்தாச்சுங்க. ஃபுல்லாக கொஞ்ச நேரம் இங்கேயே இது பண்ணிவிட்டு நேச்சுரலாக அந்த காற்றெல்லாம் வாங்கிட்டு நின்றுட்டு இருந்தேங்க. பார்த்தீங்களா, இவனும் பின்னாடியே வந்துட்டான். இவனுக்கும் வந்து இப்படியே கூடயே சுற்றிட்டே இருக்கணுங்க. எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுவாங்க. ஸோ இவனையும் வந்து கூட வச்சுட்டு சுற்றுறது ரொம்ப ஜாலியாக தான் இருக்குங்க. இப்போ நான் அந்த மேலே நின்றுட்டு இருக்கும்போது இந்த எறும்பை பார்த்தேங்க. அவங்க வந்து காலைல எப்போவுமே அவங்க ஒர்க்கை அவங்க தான் பார்த்துட்ருக்காங்கங்க. ஆனால் நம்ம அப்படிலாம் இல்லை. காலைல எழுந்திரிச்சோன்னே ஐயோ இந்த ஒர்க்கா அந்த ஒர்க்கா அப்படின்னு வந்து ஒவ்வொரு நாளும் எனக்கு சேடாக ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இவங்கள மாதிரி என்ன இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, நம்மளோட ஒர்க் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இவங்க தான் இன்றைக்கி என்னோட இன்ஸ்பிரேஷன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.